வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அருணோதயா மால் அமைஞ்சிருக்குங்க. இந்த மால் தானுங்க. இதில் 5 சினிமா ஸ்க்ரீன், 150 ஷாப், அது போக பார்த்தீங்கன்னா கேம்ஸ், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்க, அருணோதயா மால் தெரியுது பாருங்கள். அதோட பேக் சைடில் பார்த்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒன்று, மால் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குங்க. அதாவதுங்க மால் பின்புறமாக இந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் போகிற வழியில் இந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுங்க. பாருங்கள், எல்லாம் வந்து காரில் பிக்கப் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த ஸ்கூல் மட்டும் இல்லைங்க, இது போக ஒரு 3 ஸ்கூல் நம்ம பார்க்க போகிற வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாலு ஸ்கூல் அமைஞ்சிருக்கு, மால் அமைஞ்சிருக்கு, 2 கல்யாண மண்டபங்கள் இருக்குது. இதாங்க வீடு. இந்த வீடை நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீடியோவில் 4 வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குது. நாளை காமிக்க போகிறேங்க. அதாவது 3 வீடை வீட்டோட ஃப்ரண்டேஜ் மட்டும் காமிச்சிட்டு ஒரு வீடை மட்டும் நான் உள்ளே போய் ஃபுல்லாக காமிக்க போகிறேங்க. ஒரே அளவு தானுங்க எல்லா வீடும். இந்த வீடு இது 2வது வீடுங்க. இந்த வீடும் விற்பனைக்கு இருக்குதுங்க. அதாவதுங்க பல்லடத்தில் 46 வீடு நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. 18 லட்சம் ரூபாயிலிருந்து 1.5 கோடி ரூபா வரைக்கும் வீடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீடு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது பக்கத்தில் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் மால் இருக்குது, 4 ஸ்கூல் இருக்குங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸு ஒரு அரை கிலோமீட்டருங்க. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. அதாவது 4 வீடுமே கிழக்கு பார்த்த வீடுங்க. சைட்டும் கிழக்கு பார்த்து வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு 25 அடி ரோடுங்க. இது 3வது வீடுங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் ஏரியா பாருங்கள், ரொம்ப ரிச்சாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே வாங்கியிருக்காங்க. உடனடியாக நீங்கள் லோனுக்கு போகலாம். லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்கலாம். இந்த 4 வீடுமே விற்பனைக்கு இருக்குதுங்க. இது 4வது வீடு. இந்த ஒரு வீட்டை மட்டும் நான் உள்ளே போய் ஃபுல்லாக காமிக்க போகிறேங்க. இதே மாதிரி தான் 4 வீடுமே இருக்குங்க. 4 வீடு சென்ட்டும் ஒரே அளவுங்க. அதாவது லேண்ட் ஏரியா 29க்கு 45ங்க. பில்டப் ஏரியா, வீட்டோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 1180 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 4 வீட்லேயுமே போர் போட்டிருக்காங்க. 4 போர்லேயுமே தண்ணி இருக்குங்க. தண்ணி வசதி, இபி வசதி, ரோடு வசதி, டிடிசிபி அப்ரூவ்டு. 4 சைட்டு கிழக்கு பார்த்து, வீடு கிழக்கு பார்த்து. அதில் ஒரு வீட்டை மட்டும் இப்போ உள்ளே போய் காமிக்க போகிறேங்க. பாருங்கள், ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே அவுட்ரஸ் டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. போர்ட்டிகோ, 2 கார் பார்க் பண்ணுற மாதிரி போர்ட்டிகோ.
29க்கு 45, 3 சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. 1180 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. போர் இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு, தேக்கு மர கதவுங்க. உடனடியாக நீங்கள் பால் காய்ச்சி குடி போகிற வகையில் இந்த வீடெல்லாம் இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. பெரிய ஹாலுங்க, 16க்கு 16. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. காற்றோட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காகவும் ஒரு 3 UPVC window ஹாலில் கொடுத்துருக்காங்க. 2 டோரு, இதில் ஒரு விண்டோ, 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமுங்க அது. பூஜா ரூம் பக்கத்தில் ஒரு ப்ளூ கலரில் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா டைனிங் ஹாலுங்க. 10க்கு 8ங்க டைனிங் ஹால். அதை ஒட்டிய கிச்சனுங்க. கிச்சனில் பாருங்கள், மேலே செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. மாடுலர் கிச்சன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. காற்றோட்டத்துக்காக கிச்சனில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிட்டத்தட்ட 4 வீடும் சேம், சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்குங்க. ப்ரைஸும் சேமுங்க. வீடும் சேமாக தான் இருக்குங்க. பில்டப் ஏரியா, லேண்ட் ஏரியா எல்லாமே சேமாக தான் இருக்குங்க. ப்ரைஸும் சேம் தான். இந்த வீடியோவில் கடைசியில் அந்த ப்ரைஸை நான் சொல்ல போகிறேன். 16க்கு 16 ஹாலுங்க. பூஜா ரூமுங்க. பூஜா ரூம் வடக்கு பார்த்து இருக்குங்க. வடக்கு பார்த்து பூஜை ரூமில் சாமியை நம்ம கிழக்கு பார்த்து வச்சுக்கலாங்க. தனியாகவே ரூம் கொடுத்து டோர் போட்டு செப்பரேட்டாக பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்க பெட்ரூமோட சைஸு. UPVC window கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. லைட் ஃபிட்டிங்கோடு இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டைப்பு. 2 UPVC window கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், அட்டாரி மாதிரி பழைய பொருளெல்லாம் அங்கே போட்டு வச்சுக்கலாம். ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. 2 BHK வீடுங்க. ஹால் 16க்கு 16. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. போர்ட்டியோ 2 கார் நிறுத்துகிற மாதிரி, 2 bedroom, attached toilet bathroom, kitchen, dining. பாருங்கள், அப்படியே வெளியே வந்தோம்னா ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க பக்கத்தில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா 10க்கு 8ங்க. 10க்கு 8 சைஸுங்க.
இது ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. இதுலேயும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ், அதாவது 4 வீட்டோட ப்ரைஸும் சேம், கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தானுங்க. 38 லட்ச ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நான் மீடியேட் பண்ணுறேங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ரிச்சான ஏரியாவில் கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டி டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கி பிளான் அப்ரூவ்டு வாங்கி சுற்றியில் வீடு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, இபி வசதி இருக்குது. டே பை டே லேண்டு விளையறக்கூடிய ஏரியா. இங்கேருந்து கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு அரை கிலோமீட்ரு, பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 3 கிலோமீட்டருங்க. 5 நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கம்.